Hi, praise the Lord. Welcome to Word of Life Bible Quiz channel. இது வேதவினாவிடை யாத்திராகமம் முப்பத்தி நான்கு. கர்த்தர் மோசேயிடம் எதை இழைத்துக் கொள்ளச் சொன்னார்? முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகள். மோசே செய்கிற கற்பலகையில் தேவன் எவைகளை எழுதுவேன் என்றார்? மோசே உடைத்து போட்ட கற்பலகைகளில் இருந்த வார்த்தைகளை. கர்த்தர் மோசேயை எப்பொழுது தன் சமூகத்தில் வந்து நிற்கச் சொன்னார்? விடியற்காலத்தில். விடியற்காலத்தில் ஆயத்தமாகி எங்கு வந்து நிற்கும்படி கர்த்தர் மோசேயிடம் கூறினார்? சீனாய் மலையின் உச்சியில். சீனாய் மலைக்கு மோசேயோடு யார் வரக்கூடாது என்றார் கர்த்தர்? மோசேயோடு ஒருவனும் வரக்கூடாது என்றார் கர்த்தர். எங்கு ஒருவனும் காணப்படவும் கூடாது என்றார் கர்த்தர்? மலையிலெங்கும். மலையின் சமீபத்தில் எதுவும் கூடாது என்றார் கர்த்தர். ஆடு மாடு மேயவும் கூடாது என்றார் கர்த்தர். கர்த்தரின் கட்டளைப்படி மோசே அதிகாலமே எங்கே ஏறினான்? சீனாய் மலையில். கர்த்தர் சீனாய் மலையில் எதில் இறங்கினார்? மேகத்தில். கர்த்தர் மோசேயின் அருகே நின்று என்ன செய்தார்? கர்த்தருடைய நாமத்தை கூறினார். கர்த்தர் மோசேக்கு முன்பாக கடந்து போகிற போது என்ன கூறினார்? கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமும் உள்ள தேவன் என்று கூறினார். கர்த்தர் மோசேயிடம் எத்தனை தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காப்பதாக கூறினார்? ஆயிரம் தலைமுறைகளுக்கு. கர்த்தர் மோசேயிடம் எதை மன்னிக்கிறவர் என்று கூறினார்? அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும். கர்த்தர் மோசேயிடம் பிதாக்களுடைய அக்கிரமத்தை எத்தனை தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார்? மூன்றாம் நான்காம். மோசே என்ன செய்தான்? மோசே தீவிரமாய் தரை மட்டும் குனிந்து பணிந்து கொண்டான். ஆண்டவர் எப்போது தங்கள் நடுவில் எழுந்தருள வேண்டும் என்றான் மோசே? ஆண்டவருடைய கண்களில் மோசேக்கு கிருபை கிடைத்ததானால்.
மோசே ஆண்டவரிடம் என்ன செய்து தங்களை ஆண்டவருக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்றான்? தங்கள் அக்கிரமத்தையும் தங்கள் பாவத்தையும் மன்னித்து தங்களை சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்றான். ஆண்டவர் மோசேயிடம் என்ன பண்ணுகிறேன் என்றார்? ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன் என்றார். ஆண்டவர் மோசேயிடம் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் என்ன செய்வேன் என்றார்? பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன் என்றார். யார் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள் என்றார் கர்த்தர்? மோசேயோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும். கர்த்தர் மோசேயோடு இருந்து செய்யும் காரியம் எப்படி இருக்கும் என்றார்? பயங்கரமாயிருக்கும் என்றார். கர்த்தர் மோசேயிடம் எதை கைக்கொள் என்றார்? கர்த்தர் மோசேக்கு கட்டளையிடுகிறதை கைக்கொள் என்றார். கர்த்தர் மோசேக்கு முன்பாக யாரை துரத்தி விடுகிறேன் என்றார்? எமோரியனையும் கானானியனையும் ஏத்தியனையும் பெர்சியனையும் ஏவியனையும் எபூசியனையும். கர்த்தர் மோசேயிடம் அவர்கள் போய் சேருகிற தேசத்தின் குடிகளோடு என்ன பண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றார். உடன்படிக்கை பண்ணாதபடிக்கு. இஸ்ரவேலர் போய் சேருகிற தேசத்தின் குடிகளோடே உடன்படிக்கை பண்ணினால் அது அவர்கள் நடுவில் எப்படி இருக்கும் என்றார் கர்த்தர். கண்ணியாயிருக்கும் என்றார் கர்த்தர். இஸ்ரவேலர் போய் சேருகிற தேசத்தில் எதை இடித்து எதை தகர்த்து எதை வெட்டி போடுங்கள் என்றார் கர்த்தர். அவர்களுடைய பலிபீடங்களை இடித்து அவர்கள் சிலைகளை தகர்த்து அவர்கள் தோப்புகளை வெட்டி போடுங்கள் என்றார் கர்த்தர். எதனால் அந்நிய தேவனை நீ பணிந்து கொள்ள வேண்டாம் என்றார் கர்த்தர். கர்த்தருடைய நாமம் எரிச்சலுள்ளவர் என்பது, ஆகையால் அந்நிய தேவனை நீ பணிந்து கொள்ள வேண்டாம் என்றார். கர்த்தர் ஏன் இஸ்ரவேலரை அந்த தேசத்தின் குடிகளோடே உடன்படிக்கை பண்ண வேண்டாம் என்றார்? அவர்கள் தங்கள் தேவர்களை சோர மார்க்கமாய் பின்பற்றி தங்களுடைய தேவர்களுக்கு பலியிடுவார்கள். அதில் ஒருவன் உன்னை அழைக்கையில் நீ போய் அவன் பலியிட்டதிலே புசிப்பாய் என்றார்.
இஸ்ரவேலர் போய் சேரும் தேசத்தின் குமாரத்திகளில் அவர்கள் குமாரருக்கு பெண் கொண்டால் என்னவாகும் என்றார் கர்த்தர். அவர்கள் குமாரத்திகள் தங்கள் தேவர்களை சோரமார்க்கமாய் பின்பற்றுவதும் அல்லாமல் உன் குமாரரையும் தங்கள் தேவர்களை சோரமார்க்கமாய் பின்பற்றும்படி செய்வார்கள் என்றார். கர்த்தர் இஸ்ரவேலரை எதை உண்டாக்க வேண்டாம் என்றார்? வார்ப்பிக்கப்பட்ட தெய்வங்களை அவர்களுக்கு உண்டாக்க வேண்டாம் என்றார். கர்த்தர் தாம் கட்டளையிட்டபடி எப்போது புளிப்பில்லா அப்ப பண்டிகையை கைக்கொள்ள வேண்டும் என்றார்? ஆபிப் மாதத்தில் குறித்த காலத்தில். எத்தனை நாள் ஆபிப் மாதத்தில் புளிப்பில்லா அப்பம் புசிக்க கடவீர்கள் என்றார் கர்த்தர்? ஏழு நாள். இஸ்ரவேலர் ஆபிப் மாதத்தில் என்ன செய்தார்கள்? எகிப்திலிருந்து புறப்பட்டார்கள். கர்த்தர் எவைகள் என்னுடையவைகள் என்றார்? கர்ப்பந்திறந்து பிறக்கிற யாவும் அவர்களின் ஆடு மாடுகளின் தலையீற்றான ஆண்கள் யாவும். எதை எதினால் மீட்டுக் கொள்வாயாக என்றார் கர்த்தர். கழுதையின் தலையீற்றை ஒரு ஆட்டுக்குட்டியால் மீட்டுக் கொள்வாயாக என்றார் கர்த்தர். கழுதையை மீட்டுக் கொள்ளாதிருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்றார் கர்த்தர். அதன் கழுத்தை முறித்து போடு என்றார் கர்த்தர். எதையும் மீட்டுக்கொள்ள வேண்டும் என்றார் கர்த்தர். அவர்கள் பிள்ளைகளில் முதற் பேறானவைகளையெல்லாம் மீட்டுக்கொள்ள வேண்டும் என்றார் கர்த்தர். எப்படி ஒருவனும் தன் சந்நிதியில் வரக்கூடாது என்றார் கர்த்தர். வெறுங்கையோடே. எப்போதெல்லாம் ஓய்ந்திருப்பாயாக என்றார் கர்த்தர். ஏழாம் நாளிலும் விதைப்பு காலத்திலும் அறுப்பு காலத்திலும். கோதுமை அறுப்பின் முதற் பலனை செலுத்த என்ன பண்டிகையை ஆசரிப்பாயாக என்றார் கர்த்தர். ஏழு வாரங்களின் பண்டிகையையும் வருஷ முடிவிலே சேர்ப்பு கால பண்டிகையையும். எத்தனை தரம் இஸ்ரவேலரின் ஆண்மக்கள் எல்லாரும் இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய ஆண்டவரின் சந்நிதியில் வரக்கடவர்கள் என்றார் கர்த்தர். வருஷத்தில் மூன்று தரம். கர்த்தர் யாரை இஸ்ரவேலர் முன்னின்று துரத்தி விடுவேன் என்றார்? புறஜாதிகளை. கர்த்தர் புறஜாதிகளை இஸ்ரவேலர் முன்னின்று துரத்திவிட்டு என்ன செய்வேன் என்றார்? அவர்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன் என்றார்.
வருஷத்தில் மூன்று தரம் ஆண் மக்கள் கர்த்தருடைய சந்நிதியில் போயிருந்தால் ஒருவரும் தேசத்தை என்ன செய்வதில்லை என்றார் கர்த்தர்? இச்சிப்பதில்லை. எதை புளித்த மாவுடன் செலுத்த வேண்டாம் என்றார் கர்த்தர்? கர்த்தருக்கு இடும் பலியின் இரத்தத்தை. எதை விடியற்காலம் வரைக்கும் வைக்க வேண்டாம் என்றார் கர்த்தர்? பஸ்கா பண்டிகையின் பலியை. எதை தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்துக்கு கொண்டு வாருங்கள் என்றார் கர்த்தர்? அவர்கள் நிலத்தில் முதல் முதல் விளைந்த முதற் பழத்தை. எதை அதன் தாயின் பாலிலே சமைக்க வேண்டாம் என்றார் கர்த்தர்? வெள்ளாட்டுக்குட்டியை. கர்த்தர் தாம் கூறிய வார்த்தைகளின்படியே என்ன பண்ணினேன் என்றார்? கர்த்தர் மோசேயோடும் இஸ்ரவேலோடும் உடன்படிக்கை பண்ணினேன் என்றார். மோசே அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் எத்தனை நாள் சீனாய் மலையில் இருந்தான்? நாற்பது நாள். மோசே எதை பலகைகளில் எழுதினான்? பத்து கற்பனைகளாகிய வார்த்தைகளை. மோசே சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது எதை அறியாதிருந்தான்? தன்னுடனே கர்த்தர் பேசினதினாலே அவன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். மோசேயின் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு யார் அவன் சமீபத்தில் சேர பயந்தது? ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும். மோசே சீனாய் மலையிலிருந்து இறங்கி யாரை அழைத்து பேசினான்? ஆரோனையும் சபையிலுள்ள பிரபுக்கள் யாவரையும் அழைத்து பேசினான். மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு எதை கற்பித்தான்? அவன் சீனாய் மலையில் கர்த்தர் தன்னோடே பேசினவைகளையெல்லாம் அவர்களுக்கு கற்பித்தான். மோசே இஸ்ரவேல் புத்திரருடன் பேசி முடியுமளவும் தன் முகத்தின் மேல் என்ன செய்திருந்தான்? முக்காடு போட்டிருந்தான். மோசே எப்போது முக்காடு போடாதிருந்தான்? கர்த்தருடைய சந்நிதியில் அவரோடே பேசும்படிக்கு உட்பிரவேசித்தது முதல் வெளியே புறப்படும் மட்டும் முக்காடு போடாதிருந்தான். மோசே தனக்கு கற்பிக்கப்பட்டதை இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்லும்போது இஸ்ரவேல் புத்திரர் என்ன கண்டார்கள்? மோசேயின் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டார்கள். மோசே எதுவரைக்கும் முக்காட்டை திரும்ப தன் முகத்தின் மேல் போட்டுக்கொள்வான்? கர்த்தரோடே பேசும்படிக்கு உள்ளே பிரவேசிக்கும் வரைக்கும். Thank you. Amen.